இருபதாவது ஜோதிட மாதாந்திர கருத்தங்க கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரும் வரவேற்று ஜோதிட கதம்பம் என்ற தலைப்பில் பேச எனக்கு வாய்ப்பளித்த தலைவர் அவர்களை வணங்கி, கதம்பம்னா என்ன? அதாவது கதம்பங்கிறது எப்படின்னா, எல்லா மலர்களையும் சேர்த்து கட்டினா அது கதம்பம். இதில் வாசனை மலர், வாசனை இல்லாத மலர், அனைத்து மலர்களும் சேர்ந்து இருக்கிறது தான் கதம்பம். அப்படிதானுங்க இல்லையா? அது மாதிரி ஜோதிடத்தில் அனைத்து வகையிலையும் இன்றைக்கி வந்து பாரம்பரியம்ங்கிறது ஒரு பிரிவு. இன்றைக்கி நிறைய வகைகள் வந்து ஜோதிடத்தில் வந்துருச்சு. இது எப்படி முளைச்சிது, எப்படி க வந்து ஒரு கதம்பமாகி ஒரு தொடுப்பு மாலை ஆச்சுங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த கதம்பத்தை நாம் அணிந்துக்கிறதும் அணிந்து கொள்ளாததும் நம்மளுடைய விருப்பம். ஜோதிடத்தில் பல வகையான முறைகளில் இன்றைக்கி ஜோதிடம் பார்க்குறாங்க, பார்க்குறோம், நாமளும் கற்றுக்குறோம். பாரம்பரிய முறைங்கிறது தான் ஆரம்ப காலத்தில் நம்ம பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு தெரிஞ்சது வந்து சார ஜோதிடம் வந்தது. அதுக்கப்புறம் கேபி முறை பார்த்தாங்க. திதியோக கரண முறைங்கிறது பா ரொம்ப பழமையான முறைன்னு சொல்லி அந்த முறை வந்திருக்கு. இப்போ ஐயா சொன்னார் சந்திரநாடி முறை, ஜிகே ஐயா ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு, வசந்தன் ஐயா பாரம்பரியத்திலே அவர் ஒரு முறையை சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி இப்போ அதாவது பண்டிட் விஜய் ஐயா ஒரு முறையை சொல்கிறாங்க. இது மாதிரி பல வகையான ஜோதிடர்கள் பல வகையான கூற்றுகளை நம் முன்னிறுத்துகிறார்கள். நம்ம அதில் எந்த முறையை எடுத்துக்கிறதுங்கிறது நமக்கு குழப்பமாகவும் இருக்கும். என்ன பண்ணலாம், எது எடுத்தால் நமக்கு வந்து சாதகமான ஒரு பலனை அனுபவிக்க முடியுங்கிறத நாம் தான் எடுத்துக்கணும். இதில் வந்து வாழ்வியல் பரிகார முறைகள் வந்து நம்ம வாழ்க்கையோட ஒன்றி வரும். அந்த முறைகளை வந்து நம்ம பயன்படுத்துறது வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு வழியை காட்டும். இந்த வாழ்வியல் முறைனா என்ன? அதாவது தெய்வ வழிபாடுங்கிறது பாரம்பரியமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது. தெய்வ வழிபாட்டில் நமக்கு பலனே கிடைக்கலப்பா, என்ன பண்ணலாம்?
அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தான தர்மங்கள் பண்ணால் ஏதாவது நமக்கு பலன் கிடைக்குமா? அதாவது பழைய காலத்தில் என்ன பண்ணியிருப்போம், ஹோமம் பண்ணி பிராமணராக கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு தான தர்மங்களை பண்ணி ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுங்க, உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும்னு மொட்டையாக சொல்லிடுவாங்க. இதை தான் வந்து நம்ம பாரம்பரியமாக பார்த்தது. இன்றைக்கி இந்த பனிரெண்டு கட்டங்கள், இதில் ஒம்பது நவகிரகங்களை உட்கார வச்சு இந்த ஒம்பது நவகிரகங்களில் கிரக பலன் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்து அந்த கிரக பலனுக்கு எடுத்து கிரக பலனுக்கு என்ன பலன் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும், எந்த கிரகம் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஆராய்ந்து அது தெய்வத்து மூலியமாக போனால் என்ன பலனை கொடுக்கும், வாழ்வியல் பரிகாரங்கள் மூலியமாக போனோம்னா என்ன பலனை கொடுக்கும், இதை நாம் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அதன் பின் அதனை பின்பற்றி நடந்தோம்னா ஈஸியாக வந்து வாழ்க்கையில் நாம் வந்து வெற்றி பெறலாங்கிறது தான் இந்த ஜோதிடத்தில் உள்ள ஒரு சூட்சமமாக இருக்குது. இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்த்து இந்த பிரபஞ்ச சக்தியில் எது நமக்கு பலனளிக்கிற சக்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து அதன் வழியில் பின்பற்றோம்னா நம்ம வெகு விரைவில் பலனடையலாம். இதுதான் வந்து இந்த ஜோதிட கத கதம்பத்தில் நாம் எடுத்துக்கிற முறை. ஜோதிட கதம்பத்தில் பல இப்போ வாசமில்லா மலர்னு ஒரு குறிப்பிட்ட மலர்கள் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு மறிக்கொழுந்து வச்சு கட்டுனா அந்த ஜோ கதம்பமே ஒரு வாசமாக இருக்கும். அது மாதிரி நமக்கு எந்த கிரகம் பலன் கொடுக்கும் என்பதை ஆராய்ந்து அந்த கிரகத்தினுடைய பலன் ஜோதிடத்தில் தெய்வ வழிபாட்டின் மூலிமா போனோம்னா பலன் கொடுக்குமா, அல்லது வாழ்வியல் பரிகாரங்கள் மூலிமா போனால் பலன் கொடுக்குமா, இதை ரெண்டை மட்டும் ஆராய்ஞ்சி கிரக பலனை. இப்போ ஒரு கிரகம் வந்து மேசராசிக்கு வந்து பாதகாதிபதி சனி பகவானாக வருவார், அவரே பத்தாம் அதிபதியாகவும் வருவார். இந்த பத்தாம் அதிபதி செய்கிற வேலையை பதினொன்றாம் அதிபதியான பாதகாதிபதி செய்ய ஆரம்பித்தார்னா நமக்கு எந்த பலனும் கிடைக்காது. மூத்த சகோதரர்களால் நமக்கு பலன் கிடைக்காது. பெரிய முதலீடுகள் பண்ணி நம்ம எதுலேயும் டெவலப் ஆக முடியாது. அதே போல் பத்தாம் அதிபதி அவரே வர்றதுனால அவரை பின்பற்றி, அதாவது கர்ம காரியங்கள் செய் அதாவது கர்ம காரியங்களுக்கு வேலை செய்பவர்களுக்கு நாம் வந்து ஒரு உதவி செய்யணும் அவங்களுக்கு. இந்த உதவி செய்தால் இந்த பதினோராம் இடம் ஆக்டிவேட் ஆகாது, ஆனாலும் நமக்கு ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இதை தான் வந்து கிரக பலன்னு சொல்கிறது. இந்த கிரக பலனை நாம் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து நம்ம இந்த வாழ்வியல் பரிகார முறைகளை கடைபிடித்து வந்தோம்னா மேலும் மேலும் வந்து பல வகையான நன்மைகளை அடையலாம். மேலும் ஒவ்வொரு லக்னங்களுக்கும் பாதகாதிபதி என்ன செய்வார், மாரகாதிபதி என்ன செய்வார், மாரகாதிபதி ஒரு நல்ல நிலைமையில் இருந்தால் நமக்கு என்ன, அவருடைய திசையில் எப்படி வந்து நமக்கு பலன் கொடுப்பார், அதே மாதிரி பாதகாதிபதி ஒவ்வொரு திசையிலையும் எப்படி நமக்கு பலன் கொடுப்பார். பாதகாதிபதி திசையில் நிறைய பலன் பெற்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு அதாவது இதே வந்து மேச லக்னத்துக்காரங்களுக்கு பதினோராம் அதிபதி வந்து பாதகாதிபதியாக வருவார், சனி பகவான் பாதகாதிபதியாக வருவார். இந்த சனி பகவான் பாதகாதிபதியாக வர்றவங்க நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்போடு இருக்கிறவங்களா இருக்காங்க. எப்படி அவங்க செல்வ செழிப்போடு இருப்பாங்க? பாதகாதிபதி திசை நடந்தாலும் நடக்காவிட்டாலும் அவங்க வந்து ஒரு செல்வ செழிப்பு கொண்டு போகிறது இந்த பத்தாம் இடம், பத்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு இரண்டாம் இடமும் இவர்களுக்கு பத்தாம் இடம் ஒன்பதாம் இடம்ங்கிறது என்னன்னு ஐயாவெல்லாம் விளக்கியிருக்காங்க. இந்த ஒன்பதாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் எப்படி வேலை செய்யும், அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் எப்படி வேலை செய்யும், பன்னெண்டாம் இடம், இந்த இரண்டு இடங்களும் எப்படி வேலை செஞ்சால் இந்த பதினொன்றாம் இடம் ஆக்டிவேட் ஆகும். அதாவது பதினொன்றாம் இடத்துக்கு இரண்டாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு இரண்டாம் இடம், இந்த ரெண்டு இடங்களும் ஆக்டிவேட் ஆகும்போது இந்த பதினொன்றாம் இடம் வந்து நமக்கு எப்படி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம தெளிவான ஒரு கிரக பலனை வச்சு பார்த்து நம்ம வந்து அதனுடைய பலன்களை எடுக்கணும். மேலும் ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி குரு பகவானாக வருவார். இந்த குரு பகவான் வந்து நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா என்பதுதான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கும். இந்த கேள்விக்குறி என்னென்னா, எட்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்து ஒன்பதாம் இடத்து அதிபதி சனி பகவான் அவர் வந்து எப்படி இந்த ரிஷப லக்னத்துக்கு அவர் வந்து சுமூகமான ஒரு பலன்களை கொடுக்குறவர் தான் இருப்பார். சுக்கிரனுக்கு சனி பகவான் வந்து எந்த வகையிலுமே வந்து பகை கிரகம் கிடையாது, சாதக கிரகங்களே. இந்த சாதக கிரகங்கள் வந்து வாழ்க்கையில் நமக்கு எப்படி வந்து ஒரு வழிகாட்டுதலுடன் கிரக பலன் எப்படி இருக்குது என்பதை வைத்து நாம் வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகாதிபதிகள் எப்படி நமக்கு வேலை செய்வார்கள், கிரக பலன் எப்படி இருக்குது, பாதகாதிபதி ஆகிய கிரகத்தினுடைய கிரக பலன் எப்படி இருக்குது, இதை இரண்டும் வைத்தே ஒரு கிரகம் நமக்கு எப்படி பலன் கொடுக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் ஐயா அவர்கள் வந்து விட்டார்கள். இல்லை சார், அடுத்து அவர் பேச அதனால் ஐயா அவர்கள் நமக்கு பல வகையான கருத்துக்களை சொல்லுவார். பழனிசாமி ஐயா அவர்களை பேச வருமாறு அழைக்கின்றேன்.